தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்ற அன்றையிலிருந்து இன்றைய வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறது என்ற காரணத்திற்காக மோடி அவர்கள் ஒரிஷா போனா திராவிட முன்னேற்ற கழகத்தை தமிழர்களை திருடர்கள் என்று சொல்கிறார். ஏன் பீகார்ல திராவிட முன்னேற்ற கழகம் பீகார் மக்களை இங்கே துன்புறுகிறது என்று சொல்லி அங்கே சொல்லுகிறார். அவருக்கு மோடி அவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீதுதான் ஒரு கண். அதுல கூட்டணி சேர்ந்திருக்காரு பாரு எடப்பாடி பழனிசாமி. யாரை பார்த்து சொல்ற? உன் நீ தான் பயந்தாங்கோல் என்ன சொல்ற? அதாவது எஸ்ஐஆர் பார்த்து திமுக பயப்படுது. ஏய், நாங்க பயப்படல, எடுபடாத எடப்பாடி பழனிசாமி அவர்கள், நாங்க பயப்படல. இந்த மாதிரி மக்களுக்கு சிரமமா இருக்கு, எப்படியாவது திமுகவை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. ஆனா இப்ப ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிக்கிற மாதிரி இன்னைக்கு வந்து எஸ்ஐஆர்னு போட்டு இன்னைக்கு உண்மையாலும் இப்ப கஷ்டமா இருக்கு. எப்படாத எடப்பாடி பழனிசாமிய நீ இதற்கெல்லாம் ஆதரவு கொடுக்குறிய, அப்ப உனக்கு தோல்வி பயம் வந்துருச்சா?